நாய் வளர்க்கறதுனால ஏற்படுற நன்மைகள் பல நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகள் எல்லாம் தெரிஞ்சால் நாய்கள் வளர்க்குறதுலையும் நாய்கள் மேலே உள்ள பற்றும் நமக்கு இன்னும் அதிகமாகும். அந்த நன்மைகள் என்னென்னன்றது தான் இன்றைக்கி முக்கியமாக பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாய் வளர்க்கலாமா வேணாமா அப்படின்னு டிசைட் பண்ணுறது கூட இது உதவலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum DogTrainer Tamil. நான் KarthikMurugesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நாய் வளர்க்கறதுனால ஏற்படுற நன்மைகள். முதல் பெனிஃபிட் நாய் வளர்க்குறதுனால ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ரொம்ப காமனாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் பல காரணங்களால் இருக்கும். ஆனால் ஒரு நாயை வளர்க்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ் நமக்கு ரிலீஃப் ஆகும். எப்படி நமக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும்? இதுக்கு சயின்டிஃபிக்காக ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. ஒரு நாயை நம்ம வீட்டில் வளர்க்கும்போது அதோடைய விளையாட்டுத்தனம், வெகுளித்தனம், அப்போ அதை நம்ம தட்டி கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம பண்ணும்போது, இல்லை நாய் நம்மக்கிட்ட வந்து நம்ம மேலே உரசும் போதோ நம்ம நம்ம பாடி கான்டாக்ட் அதுக்கு மேலே படும்போது என்ன ஆகும்னா, ஆக்சிகான்டின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் நமக்கும் நாய்க்கும் ரிலீஸ் ஆகும். அது ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது சுரக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து குறையிறதா ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்காக பல விஷயங்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் ஒரு நாய் வீட்டில் வளர்க்க டிசிப்ளின்டாக வளர்கிற ஒரு டாக், இந்த ஹாப்பி ஹார்மோன் அடிக்கடி நமக்கு ரிலீஸ் ஆகும்போது ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பல மடங்கு மற்ற விஷயங்களை விட நமக்கு ஸ்ட்ரெஸ் குறையிறதா ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் முதல் பெனிஃபிட். இரண்டாவது நன்மை வந்து இம்ப்ரூவ்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. கொஞ்சம் தூரம் நடக்கிறதுனாலையோ நாய் கூட விளையாடும் போதோ ஃபிசிக்கலாக ஒரு பாலை தூக்கி போட்டு விளையாடும் போதோ நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்து கூடும். இது மூணாவது ஹோம் செக்யூரிட்டி. செக்யூரிட்டின்றது எல்லா டாகும், சின்ன குட்டி நாயிலிருந்து அது என்ன ப்ரீடாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் செக்யூரிட்டி. ஒன்று குலைச்சி வான் பண்ணும், வேறு யாரோ இருக்கிறத குலைச்சி வான் பண்ணலாம். சில டாக் வந்து கோவம் வந்து அந்த வர்ற சோர்ஸை நோக்கி போகும். சில ப்ரீட்ஸ் வந்து அதை அதிகமாக பண்ணும். காசு கொடுக்காத ஒரு செக்யூரிட்டி டாக். நாலாவது முக்கியமான ஒரு பெனிஃபிட், நன்மை என்னென்னா, குழந்தைங்க வீட்டில் குழந்தைகள் இருந்தால், இல்லை ஒரே ஒரு குழந்தை எஸ்பெஷலி இருந்தால் அதுக்கு பொறுமை, அப்புறம் ஷேர் பண்ணிக்கிற ஒரு விஷயம். இப்போ ஒரு அவங்களுக்கு கூட ஒரு நாய்க்குட்டியோ நாயோ இருந்துச்சுன்னா அதை பார்த்து அதை பழகும்போது அவங்களுக்கு அந்த நாய் கூட விளையாடும் போதோ அதை ஹேண்டில் பண்ணும்போதோ பொறுமை குழந்தைங்களுக்கு வளரும். பொறுப்புணர்ச்சி, அதுக்கு சாப்பாடு போடணும், சரி அதுக்கு வந்து ஒரு சீப் எடுத்து அதுக்கு சீவி விடு, இப்படி குழந்தைங்களை நம்ம இன்வால்வ் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷத்து கூட சேர்ந்து ஒரு ம மிருக நேயத்தை நீங்கள் ஆரம்பத்தில் கற்றுக் கொடுக்குறீங்க. போது குழந்தைங்களுக்கு ஏற்படுற பெனிஃபிட், குழந்தைங்களுக்கு ஆக்சிகான்டின் வந்து செக்ரீட் ஆகும்போது, அந்த ஹார்மோன் நான் சொன்ன மாதிரி அந்த ஹாப்பி ஹார்மோன் செக்ரீட் ஆகும்போது குழந்தைங்களுடைய தன்னம்பிக்கையும் குழந்தைங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே வராமல் தடுக்கிறதுக்கு கூட நாய் வளர்க்குறது உதவும்னு நிறைய ஆராய்ச்சிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியாக பராமரிக்கப்பட்டு சரியாக ட்ரெயின் பண்ணப்பட்ட டாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய சொத்து.
அஞ்சாவது நன்மை, தனிமையை எதிர்கொள்கிறதுக்கு இது உதவும். நாய் வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஃப்ரெண்டு. ஒரு தனியாக இருக்கிறவங்க ஒரு நாய் வச்சுருக்கும்போது அந்த நாய் அவங்க அதை மாற்றி மாற்றி அவங்களோட இன்ட்ராக்ஷன் அண்ட் பாண்ட் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். அந்த டாக் வந்து அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுற அளவுக்கு அந்த நாயோடைய பொறுப்புணர்ச்சி. சில நேரம் அது பாதுகாவலனாக இருக்கும், சில நேரம் அது நண்பனாக இருக்கும், சில நேரம் அது குழந்தையாக இருக்கும். இதெல்லாம் சரியாக நம்ம வளர்க்குற பட்சத்தில் அதே மாதிரி தனியாக இருக்கவங்களுக்கு அவங்களுடைய தன்னம்பிக்கைக்கும் உறுதுணையாக இருக்கும். இதுவும் ஆராய்ச்சிகளில் சொல்லப்பட்ட விஷயம். ஆறாவது நன்மை, நெகட்டிவ் திங்கிங்கை குறைக்கும். எதிர்மறையான எண்ணங்களை கட்டு கட்டுப்படுத்துறதுக்கு உதவும். நம்ம ஏதோ ஒன்று நெகட்டிவாக நினச்சிக்கிட்டே இருக்கோம், ஆனால் அந்த டாகை பார்க்கும்போது, அது கூட நம்ம பண்ணும்போது, அது கூட நம்ம தடவி கொடுக்கும்போதோ, அதை உட்காந்து அதை தட்டி கொடுக்கும்போது, இல்லை அது ஒரு வாக் கூட்டு போகும்போது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது, ஒரு நாய் உங்கள் லைஃப்பில் அங்கமாக இருக்கும்போது உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸே கம்மியாக இருக்கும். இதுவும் ரிசர்ச் பேஸ்டான இன்ஃபர்மேஷன் தான். ஏழாவது பெனிஃபிட், போர் அடிக்கிறது குறையும், டிப்ரெஷன் குறையும். எப்படின்னா, டாக் இருக்கும்போது நமக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். அந்த கமிட்மெண்ட் இருக்கும்போது நம்மளுடைய ஃபோக்கஸ், எப்போ ஒரு மனுஷனுக்கு கமிட்மெண்ட் குறையுதோ, எப்போ ஒரு மனுஷனுக்கு அதிகமான நேரம் இருக்கோ, எப்போ ஒரு மனுஷனுக்கு செய்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கோ, அப்போ தான் ப்ராப்ளம்ஸே அதிகமாக வரும். நம்ம பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, அது நம்ம கேர் பண்ணுறோம், அதில் இருக்கிற அந்த நாய் வளர்க்கும் போது அதோடைய பெனிஃபிட்ஸை நம்ம முழுசாக என்ஜாய் பண்ணுறோம். அதனால் நம்ம திருப்பி அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது செய்கிறோம். இது ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்கும் போது நம்மளுடைய நமக்கு டைம் ரொம்ப அதிகமாக இருக்காது. எஸ்பெஷலி வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், ரிட்டையர்டு பீப்புள், இல்லை வீட்டில் வந்து சாயங்காலம் வந்த உடனே உங்களுக்கு ஒரு சேஞ்ச், ஒர்க் அட்மாஸ்பியர் ப்ரெஷர்லேருந்து ஒரு சேஞ்ச் வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் நாய் கூட ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் விளையாடுறீங்க, இல்லை சும்மா உட்காந்து தட்டி கொடுக்குறீங்க, அது கூட உட்காந்து டிவி பார்க்குறீங்க. உங்களுடைய உங்களுடைய மூடு சேஞ்சஸ், உங்களுடைய மூடு வந்து ஒரு தேர்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் பெட்டராக இருக்கும் அப்படின்றது ரிசர்ச்சில் சொல்லு. எட்டாவது பெனிஃபிட், டிசிப்ளின்ட் லைஃப். நீங்கள் வந்து அதுக்கு செய்ய வேண்டியதை டைமுக்கு செய்கிறீங்க. அப்போ என்ன ஆகும்னா, உங்களையும் நீங்களும் டிசிப்ளினட் லைஃப்குள்ளே போகிறீங்க, நாயும் டிசிப்ளின்குள்ளே வைக்கிறீங்க. டிசிப்ளின்றது ட்ரைனிங்கையும் சேர்த்து சொல்கிறேன். முக்கியமாக ட்ரைனிங், சின்ன சின்ன விஷயங்களை நாய் கற்றுக் கொடுக்கறது மூலமாக நீங்களும் டிசிப்ளினை கற்றுக்கிறீங்க, நாயும் டிசிப்ளினை கற்றுக்கிறதாகவும் ஆராய்ச்சிகளில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாவது பெனிஃபிட், ஃபஸ்ட் எய்ட் அலர்ட், இல்லைன்னா எமோஷனல் சப்போர்ட். ஃபஸ்ட் எய்ட் அலர்ட்டுங்கிறது சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலோ, வலிப்பு வந்தாலோ, இல்லை திடீர்னு அவங்க மயக்கம் போட்டு விழுறாங்க, அப்போ டாக் வந்து ஏதோ ஒரு அப்நார்மலாக ஒன்று நம்மளை சுற்றி நடக்குதுன்னு சொல்லி அது பக்கத்தில் இருக்கவங்களை அலர்ட் பண்ணுறதுக்கோ ஏதோ ஒரு வகையில் அந்த நேரத்தில் ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு இயற்கையாக சில டாக்ஸுக்கு இருக்கும். சில டாக்ஸை வந்து சில டாக் ப்ரீட்ஸை வந்து இதுக்குன்னே நம்ம ட்ரெயின் பண்ணி கொண்டு வரலாம். அதுக்குன்னு பெரிய பெரிய ட்ரைனிங் சென்டர்ஸ்லேருந்து இதெல்லாம் பண்ணுறாங்க. மேலை நாடுகளில் குறிப்பாக டயபெட்டிஸ் இருக்கவங்க, இல்லைன்னா வலிப்பு நோய் இருக்கவங்க, அவங்களுக்கு அது வர்றதுக்கு முன்னாடியே அந்த டாக் அலர்ட் பண்ணுற அளவுக்கு அந்த டாகை ட்ரெயின் பண்ணலாம். நான் வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். நான் ஒரு பேஷண்ட்டை போய் பார்க்க போகும்போது, ஒருத்தவங்க வீட்டில் ஒரு பேஷண்ட் ஃபாலோஅப்காக கனடாவில் நான் போய் பார்க்க போகும்போது, அந்த அவருக்கு வந்து கார்டியாக் பேஸ்மேக்கர் வச்சுருக்காங்க. அவருக்கு வலிப்பு நோயும் இருந்துச்சு. அப்போ அவர் சொன்னது எனக்கு, அந்த டாகை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ட்ரெயின் பண்ணியிருக்காரு. அது என்ன பண்ணணும்னா, ஒரு அலர்ட் சிஸ்டம்னு ஒன்று வச்சுருக்காங்க. சின்னதாக ஒரு பட்டன் மாதிரி இருக்குது. அவருக்கு பக்கத்தில் விளையாடும் போதோ அவரை ஸ்மெல் பண்ணும்போதோ அந்த டாக் கிளியராக கண்டுபிடிச்சிரும், இவங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு வலிப்பு வர போகுது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிரும். கண்டுபிடிச்சி அவர் சாதாரண உட்காந்துருப்பார், அதுக்கு முன்னாடி அந்த பஸ்ஸரை போய் அது தட்டிடும். தட்டுனா அது வந்து நேராக எமர்ஜென்சிக்கு அலர்ட் பண்ணிடும் இருக்காங்க அவங்க. அந்த அலர்ட் சிஸ்டமில் பேஷண்ட்டுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுத்த ஃபைவ் டு செவன் மினிட்ஸுக்குள்ளே ஆம்புலன்ஸோடு அந்த டீம் வந்து அவரை ரெண்டு தடவை உயிரை காப்பாற்றிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நினச்சி பார்க்க முடியாத சில சர்ப்ரைசஸ் உள்ள பேக்கேஜ் வந்து டாக். பத்தாவது பெனிஃபிட், ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப். எதையும் எதிர்பார்க்காத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். நாயினால் ஒரு தொடர்ந்து ஒரு கன்சிஸ்டன்ட் லவ் டாகால் கொடுக்க முடியும். அன்கண்டிஷனல் லவ்னு கூட சொல்லலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அன்கண்டிஷனல் லவ்னு ஒன்று உலகத்தில் கிடையவே கிடையாது. ஒரு நாய்க்கு நம்ம கேர் கொடுத்தோம்னா அது நமக்கு திருப்பி கொடுக்கும். மனுஷன் அப்படி தான். ஏதோ ஒரு வகையில் அந்த பெனிஃபிட்னா பணமோ கா சொத்தோ வேறு எதுவுமோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பு கொடுக்கறதுக்கு திரும்ப அன்பு பல மடங்கு நாய்கிட்டேருந்து கிடைக்கும். மனுஷன்கிட்டருந்து கிடைக்குமான்றது உறுதியாக தெரியாது. ஆனால் நாய்கிட்டேருந்து கட்டாயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடாக எதிர்பார்க்கலாம். சரியாக பராமரிக்கப்பட்ட ஒரு நாய், அன்பு கொடுத்து வளர்க்கப்பட்ட நாய், டிசிப்ளினும் பண்ணணும். டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். கண்ட்ரோல் வேணும். டாகை வந்து வளர்க்குறவங்க டாகை கண்ட்ரோல் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா கற்றுக்கணும். அப்படி வளர்க்கப்பட்ட டாக்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரைஸ்லெஸ் கம்பேனியன். இது பத்தாவது பெனிஃபிட். இன்னொன்று பதினொன்றாவது பெனிஃபிட் என்னென்னா, உங்களுடைய லீடர்ஷிப் ஸ்கில்ஸ். ஒரு லீடராக இருக்கிறதுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நாய் வளர்க்குறவங்க சரியாக வளர்க்குறவங்க சரியாக பண்ணால் அந்த ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணலாம். அது எனக்கே புரியுது. நம்மளுடைய நம்ம எவ்வளவு காமாக கண்டென்ட்டான்னு சொல்லுவோம். காமாக, அமைதியாக, கண்டென்ட்டாக கண்டென்ட்டாக இருக்கிறது அப்படின்னா நம்ம செய்ய போகிற காரியத்தை கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம கிளியராக டாக்டர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணோம். அதுக்கு புரிகிற பாஷையில் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அதை கம்யூனிகேட் பண்ணும்போது நமக்கும் பொறுமை, சகிப்புத்தன்மை, லீடர்ஷிப், பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதே சமயத்தில் கிளியரான டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸ், இதெல்லாம் இருக்கவங்க தான் ஒரு நல்ல லீடராக இருக்க முடியும். இது மூணையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எத்தனை வயசு உங்களுக்கு ஆயிருந்தாலும் சரி, இது மூணையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு நாயை வளர்த்தீங்கன்னா அந்த ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம், உறுதியாக டெவலப் பண்ணிக்கலாம். நீங்கள் நாய் வளர்க்குறவங்களா இருந்து உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த குழந்தைய நீங்கள் சரி பண்ணும்போது, ஒரு சின்ன சின்ன தப்புகள் அது பண்ணும்போது சரி பண்ணும்போதும் நீங்கள் காமாக நாயை ஹேண்டில் பண்ணுற மாதிரியே குழந்தைய ஹேண்டில் பண்ணுவீங்க, ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்கள் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ், பிரச்சனைகளை தீர்க்கிற சமயோஜித புத்தின்னு சொல்லலாம், அது வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும்.
கேரண்டி. ஆனால் நாயை பார்த்து சத்தம் போடுறவங்க, எதுக்குமே பொறுமை இல்லாதவங்க, அது வளர்க்குறது எப்படின்னு தெரியாதவங்க வளர்த்தாங்கன்னா அவங்க மைண்டு சேஞ்ச் ஆக போகிறதில்ல. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறவங்களால இந்த ஒரு மெயினான பெனிஃபிட் கிடைக்கும். பன்னெண்டாவது பெனிஃபிட், இன்னும் இது ஒரு ஒரு முக்கியமான மேன் ஒரு முக்கியமான விஷயம்னு கூட சொல்லுவேன். ஒரு ரிட்டையர்டான ஒரு கப்பலோ இல்லை ஒரு ரிட்டையர்டான ஒரு தனிப்பட்டவங்களோ தனியாக வாழ்கிறவங்களோ அவங்க நாய் வளர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு லைஃபுக்கு ஒரு பர்பஸே கொடுக்கும். அந்த பர்பஸ் ரொம்ப முக்கியம். லைஃப்பில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு பர்பஸ் இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த என்னுடைய தன்னம்பிக்கையே வேறு மாதிரி இருக்கும். நான் லைஃப்பில் இருக்கிறதுக்கு பர்பஸே எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணி டிப்ரெஷன், பயம், நெகட்டிவ் திங்கிங் எல்லாமே வரும். இது எல்லாத்தையும் கலெக்டிவாக தடுக்கிறதுக்கு நாய் வளர்க்குறது உதவும். இதுதான் முக்கியமான பெனிஃபிட். இப்போ நம்ம பார்த்த அந்த பன்னெண்டு பெனிஃபிட்ஸும் இதில் உங்களுக்கு எதெல்லாம் நல்ல விஷயம் தோணுது, இல்லை நான் ஏதாவது ஒரு விஷயம் விட்டுருந்தேன்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நாய் வளர்க்குறவங்க இல்லை வளர்க்க போகிறவங்களா இருந்து அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தாட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ டாக் லவர்ஸ், டாகை வளர்க்குறவங்க இல்லை டாக் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க யாருக்காவது இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் முக்கியமான ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது KarthikMurugesan, KaaliyumNaanum DogTrainer Tamil. Have a nice day guys.